2009 இயக்குநராக கதாசிரியராக திரைக்கு ஒருவர் அறிமுகமாகிறார். பின்னாளில் தேசிய விருது, தமிழ்நாட்டினுடைய அரச விருது, அதுக்கு பிறகு இந்த பசங்க 2 இப்படியான திரைப்படங்களுடைய வரிசையிலே வருகிறது. வம்சம், மெரினா, கேடிபில்லா கில்லாடி ரங்கா, 2025 தலைவன் தலைவி வரை இவர் பயணம் நிகழ்கிறது. வேறு யாருமல்ல, பாண்டியராஜன் நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எனது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு காரணமான தேனப்பன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சார் கேட்டார், இந்த மாதிரி ஒரு துவக்க விழா இருக்குது, கலந்துக்கலாமா அப்படின்னு. எனக்கு இந்த மண் ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னமோ இலங்கையில் இருக்கிற மாதிரி இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது மாதிரி இல்லை, கோடம்பாக்கத்தில் இருக்கிறது மாதிரி தான் இருக்குது. ஒரு கோடம்பாக்கத்தில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். பாஸ்கரன் சார், ஏர்போர்ட்லேருந்து இறங்குறோம், அங்கே ஒரு பொக்கை கொடுத்து வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்க ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே பயங்கரமான ஒரு பொக்கு கொடுத்து வாழ்த்துக்கள். இப்போ இது மூணாவது, இது ஒரே நாளில் மூணு விதமாக பாராட்டு நடத்துறது நீங்களாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பெரிய தயாரிப்பாளராக கண்டிப்பாக வரணும். இங்கே பேசின ஒவ்வொருத்தங்களும் பேசுகிற தமிழ் எனக்கு அது மாதிரி பேசணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக அந்த படம் பெரிய லெவலில் வெற்றியாகும். அப்போ வந்து அந்த நீங்கள் பேசுகிற தமிழில் பேசுவேன் நம்புகிறேன். ரீகன் அவர் வெளிநாட்டில் இருந்துட்டு நீங்கள் பேசுகிற தமிழ் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்பா கிட்ட நீங்கள் விட்ட சவால் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பெரிய ஹீரோவாக ஆக போகிற உங்கள்கிட்ட இருந்து நான் மரியாதை வாங்கினது சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள். அதான் காரில் அவர் தான் எங்களுக்கு, பாஸ்கர் சார் தான் டிரைவராக இருந்து என்ன பேசுதுன்னா, இப்போ பேசுன எல்லாமே சாரல். அடுத்து ஒரு பெரிய புயல் இருக்கு. ஒரு புயல் இங்கே மையம் கொண்டுள்ளது. அது கவிப்பேரரசு அப்படிங்கிற ஒரு புயல். அது பேச போகிற தமிழுக்கு முன்னால் நம்ம என்ன பேச போகிறோங்கிற ஒரு பதட்டமே ஒரு பெரிய பதட்டம். ஏன்னா இதுக்கு முன்னால் பேசின சிங்கம்புலி அண்ணா, ரஞ்சித் சாரு, இதெல்லாம் நீ இவ்வளோ பேசுவியா?
அவர் எங்களை காரில் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 45 நிமிஷத்தில் சேர வேண்டிய இடத்த 1.25 மணி நேரம் கூட்டிகிட்டு தெரிஞ்சார். ஆனால் அது ரொம்ப சந்தோஷமான தருணமாக இருந்தது. கவிஞர் தான் சொன்னார், இல்லை இன்னும் எவ்வளவு நேரம் சுத்த முடியுமோ சுத்துங்கள், நாங்கள் ரசிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னாரு. ஏன்னா அந்த மண் செம்மண்ணும் கரிசல் மண்ணும் கலந்த அந்த மண்ணை பார்க்கறதுக்கே அவ்வளவா இருந்தது. இது எவ்வளவு பெரிய சிவந்த மண்ணுன்னு எல்லாருக்கும் தெரியும். பல மாவீரர்களுடைய குரல் கேட்குது, பல தியாகிகளுடைய குரல் கேட்குது, பல சத்தங்கள் எல்லாம் கேட்குது. இருந்தாலும் அந்த மண்ணை பார்க்கும்போது, அந்த வாழையிலிருந்து பனை மரத்திலிருந்து தென்னை மரங்களை பார்க்கும்போது, நான் தேனப்பன் சார்ட்ட தான் சொன்னேன், இந்த மண்ணில் கண்டிப்பாக நான் வந்து ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். அது சும்மா அந்த மைக்கை பிடிச்சி இங்கே பேசணுங்கிறதுக்காக சொல்ல, எனக்கு உண்மையாகவே தோணுது. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மண். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே. இயக்குனர் நீங்கள் சொன்னது மாதிரி தான், ராஜ் நீங்கள் சொன்னது மாதிரி தான், ஸ்ரீலங்கன் படங்கள் நாங்கள் அதிகமாக பார்த்தது கிடையாது. பாஸ்கரன் சாரும் அதான் சொன்னார், இந்த Miller படம் மூலமாக நாங்கள் ஒரு புதிய ஒரு ஸ்ரீலங்கன் சினிமா அப்படின்னு தமிழில் ஸ்ரீலங்கன் சினிமாவை வேர்ல்டு லெவலில் நான் பேச வைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை அப்படின்னாரு. கண்டிப்பாக உங்களுடைய ஆசை மிகப்பெரிய லெவலில் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏன்னா இங்கே வந்து இன்றைக்கி சினிமா வந்து வேறு மாதிரியான ஒரு முகங்களை கொண்டு அது வேறு மாதிரி வளர்ந்து வருது. அது ஸ்ரீலங்கன் தமிழ் சினிமாவும் கண்டிப்பாக பேசக்கூடிய ஒரு சினிமாவாக மாறும். இந்த டீமில் உள்ள எல்லாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பயணம் வந்து ரொம்ப அற்புதமான பயணம். கவி பேரரசுடையும் ஒரு வசந்தபவன் ஹோட்டலில் போய் இடம் கிடைக்காம சாப்பிட்டவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு தொழிலதிபரோட உட்காந்து பேசுகிறதா இருக்கட்டும், உங்களை பற்றி தேனப்பன் சார் அவ்வளோ சொல்லியிருக்காரு, நீங்கள் எங்கே இருந்து வாழ்க்கையை தொடங்குனீங்க அப்படின்னு. நானும் அப்படித்தான், எப்படா தீபாவளி பொங்கல் வரும் இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு நினச்ச ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தால் நான் நிறைய சம்பாரித்து செருப்பு வாங்கி போடணும், கலர், ஏன்னா தீபாவளி அன்னைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அதுவும் யூனிஃபார்ம் தான் எடுத்து கொடுப்பாங்க. கலர் ட்ரெஸ்ஸஸ் நிறைய சம்பாரிச்சு வாங்கணும் அப்படின்னு கனவுகள் கொண்ட ஒரு மனிதர்கள் நாங்கள்லாம். அதே மாதிரி தான் இங்கே உள்ளவங்களுக்கும் நிறைய கனவுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள், நிறைய துக்கங்கள், நிறைய சந்தோஷங்கள். நம்ம வாழ்க்கையிலிருந்து எந்த படத்தை எடுக்கிறோமோ அந்த படம் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சினிமாவாக மாறும். நான் என்னுடைய படங்கள்லாம் என் வாழ்க்கையில், என் சொந்தங்களுக்குள்ள, என்னுடைய உறவுகளுக்குல இருந்து தான் நான் எடுக்கிறேன். அந்த மாதிரி இங்கே இந்த மண்ணில் அவ்வளவு கொட்டி கிடக்கு. கண்டிப்பாக அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிகச்சிறந்த சினிமாக்கள் இந்த மண்ணிலையும் பிறக்கும். Miller அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக அமையுங்கிறேன், அந்த அமையும் நினைக்கிறேன். அந்த டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும். சக்ஸஸ் மீட்டுக்கு எங்கள் எல்லாரையும் நீங்கள் கூப்பிடுறீங்க. திரும்ப நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பதிக்கிறோம். ரொம்ப நன்றி, சந்தோஷம், நன்றி.